வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சென்னையின் முக்கிய அடையாளமாக விளங்கிய சாந்தி திரையரங்கத்தை பற்றிய முக்கியமான செய்திகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சென்னை கிரவுன் மற்றும் புவனேஸ்வரி திரையரங்கை தவிர நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள சாந்தி திரையரங்கில் சிவாஜி நடித்த திரைப்படங்களை திரையிடுவதில் திரைப்பட தயாரிப்பாளர்கள் பெருமை கொண்டார்கள். தன் அன்பு மகளுக்கு சாந்தி என்று பெயர் சூட்டிய சிவாஜி கணேசன் தன்னுடைய பெருமைமிகு தியேட்டருக்கும் சாந்தி என்று பெயர் சூட்டினார். சிவாஜியுடன் எப்பொழுதும் நெருங்கிய தொடர்பு கொண்ட அந்த இடம்தான் 70-80களில் இருக்கும் பழைய மதராஸ் பட்டணத்தைச் சேர்ந்தவர்கள் திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், சவாலே சமாளி, பட்டிக்காடா பட்டணமா, கௌரவம் மற்றும் நிறைய சிவாஜி படங்களை பார்த்திருப்பார்கள். 1960களில் இருபுறமும் பேருந்து நிறுத்தத்துக்கு அருகாமையில் இருந்ததால் இந்த தியேட்டர் மக்களால் பெரிதும் விரும்பப்பட்டது. அந்த நாட்களில் கூட அருகில் உள்ள கெய்டி மற்றும் சித்ராவை போல் அல்லாமல் இது ஏசி செய்யப்பட்ட தியேட்டராக அமைந்திருந்தது. கேசினோவில் பெரும்பாலான நேரங்களில் ஆங்கில திரைப்படங்கள் மட்டுமே திரையிடப்பட்டன. மேலும் பழைய மற்றும் புதிய படங்களுக்காக மாற்று முகாம் ரசிகர்களால் பாரகன் திரையரங்கத்தில் அடிக்கடி திரையிடப்பட்டன. ஆனால் சாந்தி திரையரங்கம் பொதுவாக மற்ற ரசிகர்களையும் கூட கவர்ந்த ஒன்றாக இருந்தது. ஒரு காலத்தில் டிக்கெட்டுகளின் விலை 84 பைசா, 1.25 மற்றும் 1.66 பைசாக்களாக இருந்தது. தியேட்டரின் தெற்கு முனையில் ஒவ்வொரு வரிசையும் பிரிக்கும் இரும்பு தண்டவாளங்களுடன் கவுண்டர் அமைந்திருந்தது. பெரிய திரைப்படங்கள் வெளியாகும் போது முதல் சில நாட்களில் ரசிகர்கள் வரிசைகளில் வராமல் குதித்து குதித்து மற்றவர்களை கடந்து செல்வார்கள். அவர்களை விரட்டியடிக்க போலீசார் அந்த தண்டவாளத்தில் நடக்க வேண்டியிருந்தது. அந்த காலத்தில் மேல்தட்டு வகுப்பினரின் செல்வந்தர்களை வரவழைக்க கார்கள் வரும் தியேட்டரின் முன் பரந்த திறந்த வெளியில் மக்கள் அமைதியாக வரிசையில் நின்று பார்த்தார்கள். ஒரு பால்கனி டிக்கெட்டின் விலை 2 ரூபாய் மற்றும் 2 ரூபாய் 50 பைசாக்கள். திரையரங்கில் ஒரு VIP பெட்டியும் இருந்தது. அதில் இருந்து திரைப்பட நட்சத்திரங்கள் மற்றும் பிற பெரியவர்கள் ஒரு சோபாவில் அமர்ந்து திரைப்படங்களை பார்த்தார்கள், கூட்டத்தின் கண்களில் இருந்து விலகி. திரையரங்கின் முதல் தளத்தில் சிவாஜி கணேசனின் வெற்றிப்பட போட்டோக்களை பெரிதாக வைத்திருந்தார்கள். பெரும்பாலான திரைப்பட பார்வையாளர்கள் சுழற்சி முறையில் திரையரங்கை அடைவார்கள். அவர்கள் சைக்கிளை நிறுத்த தியேட்டருக்கு பின்னால் செல்ல வேண்டியிருந்தது. சில கார்கள் கியூ ஸ்டாண்டுகளுக்கு அடுத்த இடத்தில் நிறுத்த அனுமதிக்கப்படும். இரு சக்கர வாகனங்கள் அரிதானவை மற்றும் சில 4 சக்கர வாகனங்களுடன் நிறுத்தப்படும். வளாகத்தில் இருந்த வணிக நிறுவனங்கள் அங்கே வருபவர்களை மிகவும் கவர்ந்ததாக இருந்தன. முதலில் ஒரு புத்தக கடையும் பின்னர் ஒரு ஓட்டலும் வந்து சென்றது. நிச்சயமாக தமிழ் திரைப்படங்களில் கூட சாந்தி திரையரங்கம் முக்கிய அடையாளமாக காண்பிக்கப்பட்டது. சிவாஜி நீலவானத்தில் 1965இல் தேவிகா கதாநாயகியாக நடித்தார்.
நடிகர் திலகம் தியேட்டரில் டிக்கெட் விற்பவராக தோன்றினார். பட்டிக்காடா பட்டணமா படத்தில் வில்லன்கள் சிவாஜியை காரில் கடத்திச் சென்று மெட்ராஸ் தெருக்களில் வரும்போது சாந்தி தியேட்டரையும் காட்டுவார்கள். அப்போது வில்லன்கள் சிவாஜியிடமே கேட்பார்கள், இது என்ன தியேட்டர் தெரியுமா என்று. 70களில் திரையரங்கில் திரைப்படம் பார்க்கும் பல அற்புதமான அனுபவங்களில் ஒன்று வெள்ளித்திரையை மூடிய வண்ணமயமான திரைச்சீலைகள். திரைப்படம் தொடங்கும் போது கம் செப்டம்பர் மியூசிக் போன்ற பிரபலமான ஆங்கில டியூன்களின் துணையுடன் திரைச்சீலைகளில் ஒன்று மேல் நோக்கியும் மற்றொன்று பக்கவாட்டாகவும் உயர்த்தப்படும். சாந்தி தியேட்டரில் படம் பார்த்த விஐபிகள் நிறைய உண்டு. சாந்தி தியேட்டரை திறந்து வைத்தவர் முதலமைச்சர் காமராஜர். இந்த சாந்தி திரையரங்கை கட்டியவர் ஆனந்த் தியேட்டரின் உரிமையாளர் ஜி உமாபதி அவர்கள் ஆவார். அவரிடமிருந்து சிவாஜி சாந்தி தியேட்டரை விலைக்கு வாங்கி புதிய பொலிவுடன் சாந்தி தியேட்டரை நடத்தி வந்தார். பெரும்பாலான நடிகர் நடிகைகள் எல்லோரும் வந்து போன ஒரு இடமாக சாந்தி திரையரங்கம் விளங்கியது. பல தமிழ் திரைப்படங்களின் படப்பிடிப்பும் சாந்தி திரையரங்கில் நடைபெற்றது. இவ்வாறு சென்னையின் முக்கிய அடையாளமாக சாந்தி திரையரங்கம் விளங்கியது என்றால் அது மிகையாகாது.